அடியாத்தி இந்த யோசனை இது வரைக்கும் நமக்கு தோணாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி செய்கிறதுக்காக இஞ்சி இந்த மாதிரி ஒரு எடுத்திருக்கேன், 50 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதில் இருக்கிற தோலெலாம் பார்த்தீங்கன்னா நீக்கிடுங்க. நீக்கிட்டு இஞ்சியை பார்த்தீங்கன்னா கட் பண்ணிக்கோங்க. ரவுண்டாகவும் கட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா நீள் வாக்குலையும் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி கட் பண்ண விருப்பம் இருக்கோ அந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டும் சேர்த்துக்குங்க. அடுப்பில் கடாய் ஒன்று வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி இரும்பு கடாய் தான் வச்சுருக்கேன். இரும்பு கடாயில் செய்கிறதுனால இன்னமும் பார்த்தீங்கன்னா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. அதனால் இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகும் சேர்த்துருக்கேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் பார்த்தீங்கன்னா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஏன்னா கசப்பு தன்மை வந்துடும். அதனால் 1/4 டீஸ்பூன் அளவுக்கே போதுமானதாக இருக்கும். இது மூணும் சேர்த்து ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து வறுத்து கொடுங்க. இதை ஒரு செகண்ட்க்கு வறுத்த பிறகு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி பூண்டு எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் இது கூடவே பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து வறுத்து கொடுங்க. அதன் பிறகு ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை காஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கிடச்சாலும் பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்குங்க. இது சேர்த்து நல்லா வறுக்கும் போதே பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு நல்ல மணம் வரும். அந்த வாசனை பார்த்திங்கன்னா வீடெல்லாம் அப்படியே தூக்கும், அந்த அளவுக்கு வாசனையாக இருக்கும். இது கூடவே பார்த்திங்கன்னா எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லா பொருளும் நம்ம சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, சேர்த்து நல்லாவே பார்த்திங்கன்னா வதக்கி கொடுங்க. நம்ம சேர்த்துருக்கிற அந்த சீரகம் அதனுடைய கலர்லாம் சேஞ்ச் ஆகணும், கருக விடக்கூடாது. நல்லா செவக்க வந்தோடனே பார்த்தீங்கன்னா அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து மாற்றிக்குங்க. நான் இதே கடாயில் தான் தாளிக்க போகிறேன். அதனால் பார்த்தீங்கன்னா கிண்ணத்தில் வந்து மாற்றிட்டு ஆற வைக்க போகிறேன். அதன் பிறகு மிக்ஸி ஜாரில் போட்டு இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே இன்னொரு கிண்ணத்தில் வந்து மாற்றியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் பாதியும் ரீஃபண்ட் ஆயில் பாதியும் சேர்த்துருக்கேன். நீங்கள் ரீஃபண்ட் ஆயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அது கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரே எண்ணெயாக கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். எண்ணெய் காஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பெரிய வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாகும் அப்படின்ற அவசியமெல்லாம் இல்லை. நல்லா கண்ணாடி பதம் வரும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு வந்து வதக்கி விட்டாலே போதும். இது கூடவே பார்த்தீங்கன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கருவேப்பிலை வந்து சேர்த்துக்குங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு இன்றைக்கி ஒரு மருந்து குழம்பு தான் வந்து செய்ய போகிறோம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜிலே ஒரு 15 நாள் கூட வச்சு ஸ்டோர் பண்ணலாம். நீங்கள் வெங்காயமே சேர்க்கலைன்னா ஒரு மாதம் கூட வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ வறுத்து ஆற வச்ச இஞ்சி பூண்டு கருவேப்பிலை எல்லாம் பார்த்தீங்கன்னா மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக பார்த்தீங்கன்னா தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணி தெளிச்சுட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சம் போல் கல் உப்பு சேர்த்துக்குங்க. ஏன்னா இஞ்சி எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, ஒரு மாதிரி கசப்பு தன்மை வந்துடும். அதனால் அரைக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக கல் உப்பு சேர்த்து இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க.
இந்த குழம்பு பார்த்திங்கன்னா குழந்தை பெற்றவங்களுக்கு மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இப்போ பிள்ளைங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக பீஸா பர்கர்லாம் சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து குழம்பு வந்து வாரத்தில் ஒரு நாளாவது நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ஜீரணத்துக்கும் ரொம்ப நல்லது. இரும்பு கடாயில் செய்கிறதுனால இதனுடைய அயனும் நமக்கு அப்படியே கிடைக்கும். இப்போ வெங்காயம் வதங்கினே இருக்கும்போது இதில் பார்த்திங்கன்னா தக்காளி பழம் எடுத்திருக்கேன். ஒரு 2 தக்காளி பழமாக எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிங்க. இது தக்காளி பழம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்குங்க. நம்ம ஆல்ரெடி மசாலாலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்த்தே சேர்த்துக்குங்க. தக்காளி பழம் நல்லாவே வந்து வதங்கி வரட்டும். இது வதங்கிறதுக்காக ஒரு மூடி ஒன்று போட்டு அப்படியே மூடி விட்டுருங்க. மூடி விட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விடுங்க. 2 நிமிஷத்துல பார்த்திங்கன்னா இந்த தக்காளி பழம்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துடும். நான் இந்த குழம்பு பார்த்திங்கன்னா இன்றைக்கி லஞ்சுக்காக தான் செஞ்சுன்னு இருக்கேன். குழந்தைங்களோட லஞ்ச் பேக்கும் அப்படியே கொடுத்து அனுப்பிச்சிடுவேன். ஏன்னா ஸ்கூலுக்கு காலேஜ்க்கு கொடுத்து அனுப்பும்போது அதை பார்த்திங்கன்னா வீணடிக்க மாட்டாங்க. இதே வீட்டில் இந்த குழம்பெல்லாம் செஞ்சு கொடுத்தா சாப்பிடவே மாட்டாங்க. அப்படியே அவங்கக்கிட்ட நம்ம உக்காந்து கெஞ்சின்னு இருக்க வேண்டியது தான். இதனால் இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுத்துருவேன். இப்போ தக்காளி பழம் பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து வதங்கி வந்திருக்கு. அதன் பிறகு இதில் மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். மசாலா ஐட்டம்லாம் பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. அடுத்தது குழம்பு மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சப்போஸ் உங்ககிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா மிளகா பொடி தனியா பொடி ரெண்டுமே தனித்தனியாக வந்து சேர்த்துக்குங்க. இந்த குழம்பு பொடி பார்த்திங்கன்னா வீட்டிலே அரைச்சது, ஹோம் ஃபுட்காக அரைச்சது தான். அதுதான் நான் இதில் வந்து சேர்த்துருக்கேன். சரியாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த மசாலா பார்த்திங்கன்னா நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி கொடுங்க. இந்த நம்ம சேர்த்துருக்க மசாலாவோட பச்சை வாசனை போகணும். அந்த அளவுக்கு இதை வந்து வதக்கி கொடுத்துனே இருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வைக்க பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலா பொருள் எல்லாமே சேர்த்து அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் எல்லாம் ஒன்று போல் வந்திருக்கு பாருங்கள். எண்ணெயும் பார்த்திங்கன்னா அந்த ஓரங்கள்லாம் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதை வந்து சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இந்த குழம்பு வாரத்துக்கு ஒரு முறையாவது வீட்டில் வந்து செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. நம்ம சேர்த்துருக்கிற குழம்பு மிளகா பொடியெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி கம்மி பண்ணுறதா இருக்கட்டும், அதிகம் பண்ணுறதா இருக்கட்டும், அது உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து சரி பண்ணிக்கோங்க. இப்போது ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கருவேப்பிலெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த விழுதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் வந்து தண்ணியும் கூடவே வந்து சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்து எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன்று போல் வந்து கிளறி கொடுங்க. கிளறி கொடுத்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு சிம்லேயே விட்டுருங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இதை சிம்லேயே விட்டுருங்க. நம்ம இதில் சேர்த்துருக்க மசாலா பொருள்லாம் ஆல்ரெடி நல்லா வதக்கி தான் செஞ்சுருக்கோம். இப்போ அதனால் பார்த்தீங்கன்னா சட்டுன்னு இதுலேருந்து எண்ணெய்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே பிரிஞ்சு வந்துடும். ரொம்ப அதிக நேரம்லாம் எடுக்காது.
இந்த நேரத்தில் உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தெரிஞ்சது. நான் மறுபடியும் பார்த்திங்கன்னா இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் பார்த்திங்கன்னா கிளறி கொடுங்க. கிளறி கொடுத்துட்டு அப்படியே 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. நீங்கள் இந்த குழம்பு ஒரு மாதம் வச்சு ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் இதில் வெங்காயம் மட்டும் சேர்க்காதீங்க. நீங்கள் குழம்பு வந்து அந்த சாதத்தில் போட்டு கிளறீங்க இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் வெங்காயத்தை வதக்கிட்டு இந்த குழம்பு சேர்த்துட்டு அதன் பிறகு வந்து சாப்பிட்லாம். நீங்கள் வெங்காயம் சேர்த்தா ஒரு வாரம் வரைக்கும் இந்த குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த எண்ணெய்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துருக்கு இல்லைங்களா. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை எலுமிச்சப்பழம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சப்போஸ் உங்ககிட்ட எலுமிச்சப்பழம் இல்லைன்னா புளி கரைசல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல் வந்து சேர்த்துக்குங்க. இல்லை டேஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா இதை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் வெல்லம் சேர்க்கும் போது இந்த குழம்புடைய டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்கும். இப்போ நம்மளுடைய மருந்து குழம்பு பார்த்திங்கன்னா சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த குழம்பு செய்யும் போதும் பார்த்திங்கன்னா வீடெல்லாம் அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். நான் இந்த குழம்பு இன்றைக்கி குழந்தைகளை லஞ்ச் பேக் தான் வந்து பேக் பண்ண போகிறேன். சூடான சாதத்தில் பார்த்திங்கன்னா இந்த குழம்பை வந்து அப்படியே கலந்து கொடுத்தா வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா சூடான சாதத்தில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் வந்து நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துன பிறகு இந்த குழம்பை வந்து கிளறி கொடுத்துருக்கேன். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க இந்த மருந்து குழம்பு. கண்டிப்பாக வந்து செஞ்சு கொடுங்க. சும்மா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருந்தாலே போதுங்க. ஒரு தட்டு சாப்பாடுனாலும் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு வந்துருக்கலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்க பார்த்திங்கன்னா இன்றைக்கி அப்பளம் தான் பார்த்திங்கன்னா செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த குழம்பை சாதத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி குழம்பு செஞ்சு வச்சுக்கிட்டா போதும். நினச்ச நேரத்தில் டக்குன்னு பிள்ளைங்களுக்கு லஞ்ச் வந்து பேக் பண்ணுறதா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா நம்ம மதியம் சாப்பாட்டுக்கு எதுவும் குழம்பு இல்லையே அப்படின்னு நினைக்கும் போது இந்த ஒரு குழம்பு வந்து செஞ்சு வச்சுக்கிட்டா டக்குன்னு வந்து போட்டு சாப்பிட்லாம் சூடான சாதத்தில். இந்த குழம்பு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சாதமும் பார்த்திங்கன்னா கிளறியாச்சு பாருங்கள். இது அப்படியே லஞ்ச் பேக் வந்து பேக் பண்ண வேண்டியது தான். மீதி இருக்கிற குழம்பு நான் இன்னொரு டப்பாவில் பார்த்தீங்கன்னா ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends.